ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள். இவர்களுக்கு ஏழாம் வீட்டுல குரு பகவான் வரும் பொழுது நிச்சயம் திருமணம் நடக்கும். பதினொன்னாம் இடத்தை குரு பார்க்கிறார், ராசியை குரு பார்க்க, உடம்ப பார்த்துறார். உடம்ப பார்க்கும்போது என்ன, உடம்புல அதி தைரியம் ஏற்படுகிறது. அப்ப மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சியிலே ராகு இருக்கிறார் ஏற்கனவே. ராகு என்றால் பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டமான ராகுவை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது, அந்த இடம் விரியும்னு பேரு. மூன்றாம் இடம் என்பது மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி செல்லுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த லெவலுக்கு உங்களுடைய காலடி எடுத்து வைக்கிறீர்கள். வாழ்க்கை உங்களை மிக மோசமான நிலைக்கு தள்ளினாலும் ஒன்றே ஒன்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், நான் இதிலிருந்து மீண்டு வருவேன். அந்த நம்பிக்கையை குரு பகவான் தருகிறார். ஆகையினாலே தனுசு ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு தான் ராசியாதிபதி. இவங்களும் சாட்சாத் அந்த குரு தான். தனுசு ராசிக்காரங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? குரு மாதிரியே இருப்பாங்க. குரு மாதிரி என்ன, எப்படி ஏதாவது ஒன்று அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தனுசு ராசிக்கார பெண்கள்லாம் யா யாருக்கெல்லாம் வந்து மனைவியாக வாய்க்கப்பட்டிருக்காங்களோ அவங்க பாடெல்லாம் ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா, இவங்க டயட்டீஷியனாக இருப்பாங்க. காலையில் இப்போ இப்படி சாப்பிட்ணும், முள்ளங்கி சாப்பிட்ணும், கீரை சாப்பிட்ணும், ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. எந்த வேலையை செய்தாலும் அதில் ஒழுக்கத்தை ரொம்ப பிரதானமாக கருதக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். கரெக்டாக இருக்கணும். மார்க்கு தொண்ணூத்தொம்பது தானே, நூறு ஒன்று எடுக்கலையே. எனக்கு தெரிஞ்ச நிறைய தனுசு ராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். போட்டிகளில் ஜெயிச்சு வாழ்த்துக்கள், பரவாயில்ல பரிசெல்லாம் வாங்கிட்டீங்க போல இருக்கு, செகண்ட் ப்ரைஸ் தானே கொடுத்தாங்க, நான் என்னமோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்த மாதிரி சொல்கிறீங்க என்பார்கள். அதில் கூட அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் எடுக்கணும். அப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு க்ளீன் அண்ட் நீட் ப்ரொஃபைலான இருக்கிற ஒரு ஆட்கள். அப்போ மற்றவங்களாம் அப்படி இல்லையான்னு கேட்கக்கூடாது, எல்லாரும் அப்படி தான். அதில் இவங்க எப்படி அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே படிப்பு, கல்வி, அறிவு, இது மட்டும்தான் உலகம் என்று வாழ்பவர்கள். வேறு இவங்களுக்குள்ள கமர்ஷியலுங்கிற ஃபீலே வராது. இவங்களுக்கும் கமர்ஷியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. படிப்பு, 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 வேற எதுவும் கிடையாது. ஏழாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். எல்லாம் வல்ல எம்பெருமான்.
நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன்கள் சொல்லும் பொழுது மீனராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, dhanusu rasi, இது நாலுத்தையும் நான் மைண்டில் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன். இவங்களுக்கெல்லாம் காத்து வாக்கில் ரெண்டுன்னு. இதில் மற்ற மூணு ராசி வந்து உண்மையிலேயே இரண்டு பேர் வாழ்க்கையில் வருவாங்க. முதல் திருமணம் ப்ராப்ளம் ஆகி ரெண்டாவது அந்த மாதிரி. ஆனால் தனுர் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஒரு திருமணம் ப்ராப்ளம் ஆகிடுத்துன்னா ரெண்டாவது திருமணம் இவங்களை பண்ண வைக்கிறதுக்குள்ள படாத பாடுபடணும். இவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து, அம்மா உன்னுடைய திருமணத்தில் தாம்மா எங்கள் வீட்டுடைய சந்தோஷமே இருக்குது, எங்கள் வீட்டுடைய குல விளக்கு நீ, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கணும், அண்ணா பேசணும், அப்பா பேசணும், மாமா பேசணும், தம்பி பேசணும், எல்லாரும் சொல்லி இவங்களை கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவ்வளோ சீக்கிரம்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது நிச்சயம் திருமணம் நடக்கும். இதை வந்து காலையில கேட்ட ஒரு ஸ்வீட் நியூஸாக எடுத்துக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மிக உயர்ந்த இலக்கை அடைவதாகவே இருக்கும். பெரும்பாலும் ஐஏஎஸ் ஆகிறது, ஐபி, அதான் சொன்னேன், படிப்பு, நுழைவுத் தேர்வு, போட்டித் தேர்வு, அதில் ஜெயிக்கிறது, இப்படிதான் அவங்களுடைய சிந்தனை எல்லாம் இருக்கும். யூஎஸ் எக்ஸாம், யூஎஸ் போகிறதுக்கு தகுதி சுற்று எக்ஸாம் எழுதுறது, ஆஸ்திரேலியா ஸ்கில் செட் எக்ஸாம் எழுதுறது, வித் ஃப்ளையிங் கலர்ஸ் எக்ஸலண்ட்டாக அதை பாஸ் பண்ணுறது, இப்படி தான் அவங்களோட பை நேச்சரே அவங்க அப்படி தான். அப்போ ஏழாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் வருகிறது. சரி, எல்லாரும் வெளிநாடு போகிறாங்க. ஆனால் அந்த வெளிநாடு போகிறது எப்படி போகிறாங்கங்கிறது ஒன்று இருக்குது, எந்த பதவியில் போகிறாங்கன்னு ஒன்று இருக்குது. ஸ்கில் செட்டில் பாஸ் பண்ணி டாப் ரேங்கராக செலக்ட் ஆயிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் இவங்களை விரும்பி கூப்பிடுறாங்க, நீங்கள் தான் பண்ணணும்னு கூப்பிடுறாங்க. சமீபத்தில் ஒருத்தரை பார்த்தேன், அவங்க சொல்கிறாங்க, நான் ஸ்கில் டெஸ்ட்லாம் பாஸ் பண்ணி சென்னையில் பிறந்தவங்க தான், ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் பெரிய வைஸ் பிரசிடெண்ட்டாக டைரக்டராலாம் இருக்காங்க. எப்படி இவ்வளோ பெரிய பதவிக்கு போனீங்க? இன்றைய காலத்திலே நண்பர்களே, நல்ல அறிவும் திறமையும் இருந்தால் சின்ன வயசுலலாம் மிகப்பெரிய பதவிக்கு கிடைச்சிடுறாங்க. என் காலத்துலலாம் சீனியர் இன்ஜினியர் ஆகிறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், அவ்வளோ கஷ்டம். ஏனென்றால் இன்றைய தினம் வந்து அறிவை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. அப்போ ஏழாம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான ஒரு அம்சங்களை எல்லாம் தருகிறார். அப்போ ஒரு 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 கதை ஒன்று சொல்றேன் கேளுங்க. இந்த குரு பகவானுக்கு கசன் என்று ஒரு மகன் இருந்தான். கசன் சுக்கிராச்சாரியார், அசுரகுரு சுக்கிராச்சாரியார் இருக்கிறாரு. உலகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்தவர் சுக்கிராச்சாரியார். என்ன காரணம் சொல்லுங்க? அவர் ரொமான்டிக் கார்டுனா? இல்லை அவர் காதலின் கடவுளுங்கிறதுனாலயா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்டஃப் இருக்கு, அது மாதிரி அது அவரோட ஸ்டஃப், அவ்வளோதான். அவருக்கு மட்டும்தான் உயிரை எழுப்புகின்ற சஞ்சீவி மந்திரம் தெரியும். யாருக்கு? சுக்கராச்சாரியாருக்கு. தேவகுரு பிரகஸ்பதி கூட தெரியாது. சிவபெருமான் சுக்கராச்சாரியாருக்கு அருளி இருக்கிறார். ஏன்னா சுக்கிராச்சாரியார் கடுமையான சிவபக்தன்.
அசுரர்கள்லாம் தவம் பண்ணா சிவபெருமான் ஏன் வரம் கொடுத்துறாருன்னா தன் உடலை வருத்தி கொண்டு தவம் செய்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சுக்கராச்சாரியார் உயிரை எழுப்ப, அசுரர்கள் அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டாங்க. அதாவது போரில் யுத்தம் பண்ணா கூட சுக்கராச்சாரியார் வந்து உயிர் கொடுத்துருவார். அப்போ அந்த சுக்கராச்சாரியாருக்கு ஒரு பொண்ணு இருந்தா, அந்த ம அந்த பொண்ணு வந்து இந்த கசன் மேலே ஆசை ஆசைப்படுறா, லவ் பண்றாங்க. அப்போ இந்த கசன் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் சுக்கராச்சாரியாரை அந்த கசனை கொல்றதுக்கு அந்த அசுரர்கள்லாம் திட்டம் போடுறாங்க. எப்படியோ கசனை கொன்னு ஒரு சாம்பலாக்கி கொன்னுட்டாங்க, அவ்வளோதான். சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஒரு பாலில் கலந்து சுக்கராச்சாரியாரை குடிக்க வச்சிடுறாங்க. இருந்தா தானே நீ உயிர் பிழைக்க வைப்ப என்று. சுக்கராச்சாரியார் பெரிய ஞானி, அவர் தான் தெய்வமாச்சே, அவர் கிரகமாச்சே. அவர் உணர்ந்து கொள்கிறார், தன் வயிற்றிலே கசன் இருப்பதை உணர்ந்து கொள்கிறார். இப்போ கசன்ட்ட சொல்றார், உன்னை எப்படி கொன்னாங்கன்னு. இந்த மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை கொன்னுட்டாங்க, எங்கள் அப்பா பிரகஸ்பதியை நான் எப்படி, தேவகுரு பிரகஸ்பதி படிக்கிறதுக்கு அனுப்பியிருக்காரு. அப்போ சுக்கராச்சாரியார் என்ன சொல்றார், சரி நான் உயிர் பிழைக்கிற மந்திரத்தை உனக்கு சொல்லித்தரேன், நீ இறந்து என் வயிற்றை கிழிச்சிட்டு வெளியே வந்துட்டு எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லி உயிரை கொடுத்துரு என்று சொன்னார்களாம். பிறகு சுக்கராச்சாரியார் இறந்ததாக கசன் உயிர் கொடுத்ததாக சரித்திரம். கசன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் சொல்றானா, இங்கே தான் நீங்க நோட் பண்ணணும். சொல்றானா யார்கிட்ட, சுக்கராச்சாரியார் மன பொண்ணு ஆசைப்பட்டால அவள்கிட்ட சொல்றானா, நீ உன் அம்மாவினுடைய வயிற்றில் பிறந்தவள், சுக்கராச்சாரியாரின் மனைவி வயிற்றில் பிறந்தவள், நான் சுக்கராச்சாரியாரின் வயிற்றில் பிறந்தவன், அதனால் நாம் சக உதரர்களாகிவிட்டோம், அதனால என் வேலையை மட்டும் பார்க்குறேன், நான் போயிட்டு உயிர் காக்கிற மந்திரத்தை எல்லாருக்கும் சொல்லித்தர போறேன்ட்டு போயிட்டாராம். இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நீதி என்னவென்றால் நண்பர்களே, குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருந்து உங்களுக்கு ஃபாரின் சான்சஸை கொடுத்தாலும், பலவிதமான ஆசைகளை தூண்டினாலும், பெரிய பெரிய கண்ட்ரி போயிட்டோம், அமெரிக்கா போயிட்டோம், நான் கனடா போயிட்டோம், இங்கே என்னை யாருடா கேட்க போறான்னு நீங்கள் நினைக்காம, நாம் வந்தது எதுக்கு, நம்ம வந்தது பொழைக்க, நம்ம வந்தது சம்பாதிக்க எனும் எண்ணத்தை மட்டும் நிலை கொண்டிருப்பீர்கள். அதுதான் உங்களோட ஸ்பெஷல். ஏழாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது மிக உயர்ந்த கேளிக்கைகள் நிறைந்த ஒரு பெரிய பாரிஸ் நாட்டில் வச்சா கூட அங்கே போய் நீங்கள் வேலை தான் பார்ப்பீங்க. காரணம் என்னவென்றால் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தை பற்றியதாகவே இருக்கும். இதான் உங்களோட ஸ்பெஷலே. தான் அந்த கசனை போல நீங்கள் வேலையை மட்டுமே யோசிப்பீங்க. ஏழாம் வீட்டில் இருந்து ஏழிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். அப்புறம் என்ன, வேலை பற்றியே யோசிக்கிறவனுக்கு லாபம் தன்னால வரப்போகுது. லாபம் தன்னால வரும்போது குடும்பம் தன்னால நிமிரப்போகிறது. பதினொன்னாம் இடத்தை குரு பார்க்கிறார். ராசியை குரு பார்க்கிறார். உடம்ப பார்த்துறார். உடம்ப பார்க்கும்போது என்னது, உடம்புல அதி தைரியம் ஏற்படுகிறது. நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்வேன், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை. நான் எதா இருந்தாலும் மோதி பார்க்கணுங்கிற தைரியம் வருது பாருங்க, அதுதான் வாழ்க்கை. பயம்தான் மரணம். அப்ப அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? மூன்றாம் இடம் என்பது முயற்சி. உலகத்துல நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம சுவாமிகிட்ட கேட்கிறோம், நம்ம நிறைய ஆசீர்வாதங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம். கடவுளே எனக்கு பணம் கொடு, கடவுளே எனக்கு நிலம் கொடு, கடவுளே எனக்கு வாழ்க்கை கொடு, வேலை கொடு, என்னென்னமோ கேட்குறோம்.
ஒரே ஒரு விஷயத்தை கடவுள் கொடுத்தாருன்னா போதும். இது அத்தனையும் ஒன்று தான். ஒன்னே ஒன்று கடவுள்கிட்ட கேட்கிறீங்க, கடவுளே நான் எடுத்து வைக்கும் என் முயற்சிகளில் எல்லாம் எனக்கு வெற்றியை கொடு, என் முயற்சிகள் எல்லாம் பலிதமாக வேண்டும் என்று நீங்க கேட்டுட்டீங்கன்னா அதுக்கு மேல வேற பிளஸ்ஸிங்கே தேவையில்லை. நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அது வெற்றினா அப்புறம் வேற என்ன வேணும்? இதுலயே எல்லாமே அடங்கிடுது இல்லையா? அப்ப மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சியிலே ராகு இருக்கிறார் ஏற்கனவே. ராகு என்றால் பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டமான ராகுவை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? அந்த இடம் விரியும்னு பேரு. மூன்றாம் இடம் என்பது மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி செல்லுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த லெவலுக்கு உங்களுடைய காலடி எடுத்து வைக்கிறீர்கள். நிறைய எத்தனை பேர் பாகுபலி படம் பார்த்தீங்கன்னு தெரியல. பாகுபலி படம் பார்த்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு சீன் வரும். அந்த பிரபாஸ் சொல்லுவார், இந்த எதிரி நாட்டு மன்னன் வரும்போது சொல்லுவார், வீரர்களே எது மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுப்பார். நம்மை நோக்கி வந்த எதிரிகள் கூட்டம் நம்மை விட அதிகம் என்று நினைப்பது மரணம், வாழ்வை கண்டு ஓடுவது மரணம் என்று ஒரு கிளாஸ் எடுப்பார். ரொம்ப ரொம்ப ரசித்த சீன் அது. அந்த மாதிரி எது மரணம் சொல்லுங்க? நம்மை விட இன்னொருத்தர் பெரியாள்னு நினைப்பது மரணம். அந்த மாதிரி காலையில மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் நம்ம விட நம்ம ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு என்று நினைக்கிறீங்க பாருங்க, இதுவே தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம். நான் தான் அப்படின்னு நீங்க நினைக்கணும். நீங்க நான் தான் ஜெயிக்க போறேன். நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை என்னைக்குமே விட்டுறக்கூடாது நண்பர்களே. அது எவ்வளவு தூரம் கீழே வாழ்க்கை ஒரு மிக மோசமான நிலைக்கு உங்களை தள்ளினாலும் சரி, நான் மீண்டு வருவேன் என்று நினைக்க வேண்டும். காலங்காத்தால எட்டு மணிக்கு நல்ல செய்தி சொல்றேன். வாழ்க்கை உங்களை மிக மோசமான நிலைக்கு தள்ளினாலும் ஒன்றே ஒன்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், நான் இதிலிருந்து மீண்டு வருவேன். அந்த நம்பிக்கையை குரு பகவான் தருகிறார். எத்தனையோ பேர் ஐசியூல இருக்கிறவங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்க. எத்தனையோ பேர் உடம்பு முடியாம வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் இதை பார்க்குறவங்களுக்குலாம் ஒன்று சொல்றேன், ஃப்ரீயா விடுங்க. இந்த மே மாதம் குரு வந்தாச்சு இல்லை, இன்னும் எண்ணி ஒரு ரெண்டு மாசம் அவ்வளவுதான். படுத்துட்டு இருக்கவங்களாம் எந்திரிச்சு ஓட போறீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அதனால ibc தினமும் காலையில எட்டு மணிக்கு நான் சொன்ன மாதிரி பெரிய திரையில ஃபேமிலியோட உட்காந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஆகையினாலே தனுசு ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ibc கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். On the same day on the same day Google Meet எனும் பெரிய திரையில் என்னை காணலாம், என்னோடு நேரடியாக பேசலாம், சொந்த ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ibc Bakthi dot com அந்த தரவுகளில் போனீங்கன்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் வரும். அங்கேயும் நீங்கள் புக் பண்ணி என்ன என்னை சந்திக்கிறதுக்கு அல்லது என்னோடு பேசுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.